இப்படிப்பட்ட ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக அவர் செயல்படுகிறார். இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டமா இல்ல, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தெரிவித்திருக்கிறோம். அவர் மென்மேலும் புகழ்பெற்று நீடோழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தியிருக்கிறோம். குறிப்பாக தேர்தலில கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதற்கு பிறகு சொல்லாத வாக்குறுதிகளை, அறிவிக்காத வாக்குறுதிகளை இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியான மாநிலமாக அவர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக புதுமை பெண், நான் முதல்வன், இன்னுயிரை காப்போம், எண்ணும் எழுத்தும், மக்கள் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற புதுமையான திட்டங்கள். பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை இந்தியாவில முதல் முதல் அறிமுகப்படுத்தினார். அதே போன்று காலை உணவு சிற்றுண்டியை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த திட்டத்தை தான் பல மாநிலங்களில நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக அவர் செயல்படுகிறார். எல்லா வளமும் நலமும் பெற்று நீடோழி நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய தலைவர்களாம் சேர்ந்து வாழ்த்தியிருக்கிறோம். நன்றி.
திமுகவோடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை.
இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டமா இல்ல, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. கட்டம் என்ன இருக்குது? ஒரு கட்டம்
எப்ப சைனாக வாய்ப்பு?
மிக விரைவில் எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தெரிவித்திருக்கிறோம். அவர் மென்மேலும் புகழ்பெற்று நீடோழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தியிருக்கிறோம். குறிப்பாக தேர்தலில கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதற்கு பிறகு சொல்லாத வாக்குறுதிகளை, அறிவிக்காத வாக்குறுதிகளை இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியான மாநிலமாக அவர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக புதுமை பெண், நான் முதல்வன், இன்னுயிரை காப்போம், எண்ணும் எழுத்தும், மக்கள் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற புதுமையான திட்டங்கள். பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை இந்தியாவில முதல் முதல் அறிமுகப்படுத்தினார். அதே போன்று காலை உணவு சிற்றுண்டியை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த திட்டத்தை தான் பல மாநிலங்களில நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக அவர் செயல்படுகிறார். எல்லா வளமும் நலமும் பெற்று நீடோழி நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய தலைவர்களாம் சேர்ந்து வாழ்த்தியிருக்கிறோம். நன்றி.
திமுகவோடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை.
இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இல்ல, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. கட்டம் என்ன இருக்கு அதுல? ஒரு கட்டம் இல்ல. மிக விரைவில் எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.